தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்வதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. மேல்மருவத்தூர் அருகில் அமைஞ்சிருக்குதுங்க. மேல்மருவத்தூர், அந்த மேல்மருவத்தூர் டு வந்தவாசி செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்டில் உங்களுக்கு ஒரு 12வது கிலோமீட்டரில் ராமாபுரம் வருங்க. அந்த ராமாபுரத்துலேருந்து ரைட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 8 கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க இந்த ஃபார்ம் லேண்டு. 48 சென்ட்டுங்க, புஞ்சை ரெட் சாயில் மண். 48 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிக்ஸடாக வந்து 20 லட்ச ரூபா சொல்கிறாரு. இதில் மாமரம், தென்னை மரம், மகாக்கனி, செம்மரம், தேக்கு மரம், எல்லா விதமான பழ வகை மரங்கள்லாம் வச்சுருக்காங்க. 48 சென்ட்டு ஒரு சென்ட் ஃபிக்ஸடாக வந்து உங்களுக்கு 48 சென்ட் வந்து 20 லட்ச ரூபா சொல்கிறாரு. நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு மேல்மருவத்தூர் 20 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் 80 கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இந்த சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைப் லைன்லாம் போட்டு உங்களுக்கு இந்த பொதுவாக அந்த 1.20க்கு வந்து போர் போட்டிருக்காங்க. இபி சர்வீஸ் இருக்குது. அங்கே மோட்ரு ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே தண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இங்கே தண்ணீர் பிரச்சனை கிடையாதுங்க. நம்ம சைட்லேருந்து 300 மீட்டரில் ஒரு ஏரி ஒன்று இருக்குது. இது கம்பி வேலி எல்லாமே அமைச்சிருக்காங்க. இந்த மரங்கள்லாம் வச்சு ஒரு 2 வருஷம் ஆகுதுங்க. நல்லா பராமரிச்சுட்டு வராங்க. ஆளுங்கள்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நல்லா பராமரிக்கிறாங்க. இந்த பகுதிகளில் புஞ்சை ரெட் சாயில் மண் தாங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. 48 சென்னுங்க. உங்களுக்கு ஃபிக்ஸடாக ஓனர் வந்து 20 லட்ச ரூபா சொல்லியிருக்காரு. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்துடைய விவரங்களை, தரங்களை நம்ம சேனலில் கேட்டு தான் அப்லோட் பண்ணுறாங்க. லீகல் பிரச்சனைகள் கிடையாதுங்க. தரமான சைட்டுங்க. நமக்கு தார் சாலை ரோடு வந்து ஃப்ரண்டேஜ் 50 அடி வரும். அதுலேருந்து அந்த கேட்டு போட்டிருக்கு பாருங்கள். அதுலேருந்து ரைட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு இந்த 20 அடி வழித்தடம் லாஸ்ட் எண்டு வரைக்கும் போய் ஜாயிண்ட் ஆகுங்க. ஏன்னா இதில் வந்து ஒரு 7-8 ஓனர் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க 50 சென்ட்டு. அதனால் இந்த 20 அடி வழித்தடம் லாஸ்ட் எண்டு வரைக்கும் அந்த ஷெட்டு இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் போயிட்டு இந்த வழி வந்து பொது வழிங்க, இது ரீச் ஆகுங்க. இதுவுடைய ஃப்ரண்டேஜே நமக்கு வந்து நம்ம சைட்டுடைய அந்த 20 அடி ஃப்ரண்டேஜே வந்து ஒரு 100 அடிக்கு மேலே தான் வரும். ஃபஸ்ட்டு கார்னர் ஃப்ளாட் வந்து நம்ம சைட் தாங்க. அந்த கேட்டுடைய கார்னர் சைட்டே நம்மளுது தான் வரும். அதனால் மிஸ் பண்ணுறாதீங்க. 48 சென்ட்டுங்க ஃபார்ம் லேண்டு. ஃபிக்ஸடாக 20 லட்ச ரூபா சொல்கிறாரு. விலை விவரங்களை நம்ம குறைச்சி பேசணும்னா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். தரமான சைட்டுங்க. இது பஸ் ரூட்டு, கிராமத்துக்கு செல்லக்கூடிய பஸ் ரூட் சைட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. கிராமத்துக்கு செல்லக்கூடிய பஸ் ரூட் சைட்டில் அமைஞ்சிருக்குது. தரமான சைட்டுங்க. இதாங்க மெயின் என்ட்ரன்ஸு. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு, மெயின் கேட்டு தான். அருகாமையில் வீடுங்கள்லாம் வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.